காவேரி மற்றவங்க பேச்சை கேட்டு தான் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறது ரொம்பவே தப்பு. யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடில் விஜயை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. காவேரி பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவே இரிட்டேட்டிங்காக இருக்குது. எல்லாமும் பண்ணிவிட்டு கடைசியில் உட்காந்து அழ வேண்டியதான். இதே உங்களுக்கு ஒரு வேலையாக போச்சு. நம்ம விஜயோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. அப்படியே சுக்குநூறாக காவேரி உடைச்சிட்டாங்க தான் சொல்லணும். விஜய் காவேரியை கையோடு இந்த முறை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவில் வந்திருக்கிறாரு. இங்கே நம்ம விஜய் வந்து சாரதமாக திட்டுறாங்க. விஜயும் எவ்வளோ வந்து எடுத்து சொல்கிறாரு, என்னோட பொண்டாட்டியை வந்து எங்கூட அனுப்பிச்சி விட்ருங்க, தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாரதமாக இங்கே விஜயோட சித்தி பேசிட்டு போனதெல்லாம் வச்சு செம கோவத்தில் இருக்கிறாங்க. விஜயை பிடிச்சி நல்லாவே திட்டி விட்றாங்க. இது தெரியாத விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதமாக தான் எல்லாத்தையும் காரணம், நீங்கள் தான் காவேரியோட வாழ்க்கையை கெடுக்குறீங்க, அவள் உங்களோட முடிவுக்காக தான் சம்மதத்துக்காக தான் காத்திருக்கிறா, அதை தெரிஞ்சுமே நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது சரியே கிடையாது, எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாரு. என்னதான் பேசினாலும் இங்கே சாரதா இருந்துக்கிட்டு விஜய் வந்து அங்கேருந்து கிளம்ப சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து விஜய் இருந்துக்கிட்டு உண்மையை உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயத்த வந்து சொல்கிறதுக்காக வாயெடுக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி விஜய் மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா, அதான் இவ்வளோ பேர் சொல்கிறாங்களா, ஏன் கேட்க மாட்டேறீங்க, இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் வேற ஒரு வாழ்க்கை அமைஞ்சு கூட ரொம்பவே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயுமே செம்ம கோவப்படுறாரு. காவேரி பிடிச்சி சமத்தியாக திட்டுறாரு. அப்புறம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்போ மட்டும் நீங்கள் இங்கேருந்து போகலைன்னா என்னை உசுரோடவே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே விஜய் அங்கேருந்து வேறு எதுவுமே பேசாமல் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே காவேரி ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் குமரனுக்கு சுத்தமாக புரியலை. ஏன்னா காவேரி வந்து எந்தளவுக்கு விஜய் விரும்புகிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே அவங்களுக்கு தெரியும். அவங்களுமே இன்னைக்கு விஜயோட காவேரியை சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து பேசும்போது விஜய்க்கு ஆதரவாக நிவின் குமரன் ரெண்டு பேருமே சப்போர்ட்டாக சாரதா கிட்ட வந்து பேசினாங்க. இங்கே நம்ம காவேரி இப்படி பண்ணனால அவங்களுமே காவேரி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நிவின் குமரனுக்குலாம் எதுக்காக காவேரி இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. நிவின் வந்து கோவத்தோட இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு காவேரி, பாவம் விஜய், எதுக்காக அவரை இப்படி கஷ்டப்படுத்திட்ட நீனு, என்ன உன் மனசு எப்போ வேணாலும் மாற்றிக்குவியா அப்படி எப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜய் நல்லா இருக்கட்டும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. விஜய் உன் கூட இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பார், பாவம் தெரியுமா அவர் எவ்வளோ ஆசையாக எங்களை ஃபோன் போட்டு வர சொன்னார், இங்கே கண்டிப்பாக அத்தை பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அதனால தான் அவர் எங்களை கூப்பிட்டாரு, அந்த டைமில் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டாரு. இப்படி பண்ணிட்டே காவேரி, அழகாக நீ வந்து இன்னைக்கு விஜயோட கிளம்பி போயிருந்திருக்கலாம், அதுக்காக தான் அவருமே எவ்வளோ ஆசைப்பட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சுறாங்க. கரெக்டாக அந்த டைம் குமரனுமே வந்துடுறாங்க. காவேரி என்ன தான் ஆச்சு, நல்லா தானே இருந்தேன், நேற்று வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், விஜய் கூட சேர்ந்து வாழ போகிறேன், வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன ஆச்சு உனக்கு, அதுக்குள்ளேயும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே வந்து ரொம்பவே கட்டாயப்படுத்தி நம்ம காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு, காவேரி என்னம்மா ஆச்சு, எதுக்காக இப்போ அழுதுட்டு இருக்கிற, எதுவும் பிரச்சனையா, மாமா கிட்ட சொல்லு, எதுனாலும் நான் மாமா பார்த்துக்கிறேன், அத்தை எதுனாலும் உங்ககிட்ட வந்து பிளாக்மெயில் பண்ணாங்களா, செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க காவேரி, நீ எதுக்காக ஃபீல் பண்ணாத, நான் அத்தைக்கிட்ட வந்து பேசுகிறேன், அவங்களால தான் நீ இப்படி ஒரு முடிவெடுத்தியா சொல்லுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு இவ்வளோ தூரம் நிவின் குமரன் ரெண்டு பேருமே கேட்குறாங்க, அவங்கக்கிட்டயாச்சும் நம்ம உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோவிலில் விஜயோட பாட்டி வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க, அவங்க என்னை விஜய் லைஃப்பை விட்டு போக சொல்கிறாங்க, அவ்வளோ கெஞ்சுறாங்க, அவங்களுக்கு நான் விஜய் கூட வாழ்கிறதுல சுத்தமாக விருப்பமே கிடையாது, என்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாங்க, இனியும் நான் வந்து எப்படி விஜயோட வாழ முடியும், அது மட்டும் இல்லாமல் என்னால் விஜய்க்கு வந்து பிரச்சனை தான் வரும், ஏன்னா பசுபதி என்ன பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கஷ்டப்படுத்துவான், அதையே தான் பாட்டி எல்லாருமே யோசிக்கிறாங்க, அவங்களோட இது நியாயமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே மனசு எடுத்து பேசுகிறாங்க. நான் எடுத்த முடிவு சரிதான் மாமா, விஜய் நல்லா இருந்தால் போதும், அவர் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி சொன்னதை கேட்டு இங்கே நம்ம நிவின்குமரன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா காவேரி நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் அது மட்டும் இல்லை, நம்ம விஜயோட சித்தியுமே இங்கே நம்ம வீட்டில் வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க அம்மா கிட்ட, அவ்வளோ ஒரு இதாக, அப்போ எப்படி என்னை அனுப்ப அம்மா ஒத்துக்குவாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. பாவம் விஜய் இதில் அவர் தான் மாட்டிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இப்போ வரைக்குமே காரணம் என்னன்னே தெரியலை, விஜயோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாமா நீங்கள் எதுவுமே விஜய்கிட்ட வந்து சொல்ல வேணாம், விஜய் நல்லா இருக்கட்டும், அவர் என் மேலே கோவமாக இருக்கட்டும், அப்படியே என்னை வெறுத்துட்டு அவர் வாழ்க்கையை பார்க்கட்டும், அதுதான் மாமா அவரோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி என்ன பேசிகிட்டு இருக்கிற, எல்லாத்தையும் மறந்துட்டியா, இப்போ நீ எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் இருக்கிறனால காவேரி அப்படியே சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதுக்கப்புறம் இந்த விஷயத்த தலையிடாதீங்க, கொஞ்சம் என்ன தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு நம்ம காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இப்படி பண்ணியிருக்கிறாங்க விஜயோட வீட்டில், ஃபஸ்ட்டு இதை விஜய்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் குமரன் ரெண்டு பேருமே முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக காவேரி மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிய வரும், இல்லைன்னா விஜய் காவேரி மேலே தான் ரொம்பவே கோவத்தில் இருப்பார், ஆத்திரத்தில் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போன விஜய் ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. பாட்டி தாத்தா வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அதாவது பாட்டி வந்து அவங்களுக்கு காவேரி வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். ஆனால் தாத்தா வந்து காவேரியோட வருகைக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இங்கே விஜய் மட்டும் வரதை பார்த்துட்டு நம்ம தாத்தா வாசலை வாசலை பார்க்குறாரு, ஆனால் காவேரி வரல. உடனே நம்ம விஜய் கிட்ட போயிட்டு கேட்குறாரு, எங்கப்பா நீ மட்டும் வந்துருக்கிற, காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம விஜய் எதுவுமே பதில் சொல்லலை. என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்திட்டு நம்ம விஜய் வந்து ரூமுக்கு போயிடுறாரு.
ரூமுக்கு போயிட்டு எதுக்காக காவேரி இப்படி பேசினா, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. என்னப்பா விஜய் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். காவேரி பேசின எல்லா விஷயத்தையும் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. பாட்டிக்கு ஆனால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லையே, நம்ம சொல்கிறத கேட்டுட்டாங்களே, இப்படியே விஜய் விட்டு விலகிட்டா போதும், நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் தாத்தா கிட்ட ரொம்பவே கதறி கதறி அழுகிறாரு. ஏன் தாத்தா எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, நல்லா தான் தாத்தா காவேரி நேற்று வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, திடீர்னு அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, யார் என்ன சொன்னா, அவளை என்ன சொல்லி பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விஜயை சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு விஜய், நீ ஒன்றும் கவலைப்படாத, காவேரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறா, அவளால் உன்னை விட்டு இருக்க முடியாது, அவள் உனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சரிங்க தாத்தா, எனக்கும் அப்படி தான் தோணுது, நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க, நானும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து தூங்க போகிறாங்க. ஆனால் தூக்கம் வரவே கிடையாது, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம குமரன் அண்ணனுக்கு கால் பண்ணி பேசுவோம், என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. விஜயோட கால் வரவுமே இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் விஜய், சாரி நடந்த எல்லா விஷயத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எனக்கு ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், என்னாச்சு காவேரிக்கு, என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி அவ திடீர் முடிவெடுத்தா, எனக்கு ஒன்றுமே புரியலை, இதெல்லாம் யோசிச்சா என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, தூக்கம் கூட எனக்கு வரமாட்டுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன், அவள் ஒன்றும் தானாக இப்படி ஒரு முடிவெடுக்கலை, அவள் உன் லைஃப்பை விட்டு போனாதான் நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு உன் பாட்டி வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவகிட்ட ரொம்பவே இதாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஜயோட பாட்டி சித்தி பண்ண எல்லா வேலையுமே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு போட்டு விட்றாங்க நம்ம விஜய்கிட்ட. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு செம்ம கோவம் வந்துடுது. எங்கள் பாட்டியை போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெளுத்து வாங்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாட்டி, நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை பண்ணியிருக்கிறீங்க போல் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன விஜய் என்ன பேசுகிற, பாட்டி எப்போவுமே நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நினப்பேன், ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? ஆமாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்குறீங்களா, நான் காவேரி கூட இருந்தால் மட்டும் தான் சந்தோஷமாக இருப்பேன், இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, அது நல்லாவே தெரியும்ல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எல்லாமும் பண்ணிட்டு இப்போ கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்கிறேங்க, நீங்கள் தானே இப்போ காவேரி வந்து இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணம், நான் கூப்பிட்டுமே அவள் வீட்டுக்கு வராததுக்கு ரீசன் நீங்கள் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே சமாளிக்கிறாங்க. பாரு பாட்டி, நீங்கள் தான் எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு, சின்ன வயசுலேருந்து நீங்களும் தாத்தாவும் தான் வளர்த்தீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இப்படி ஒரு கேரக்டர் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம விஜய் வந்து பேசிடுறாரு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாம் என்ன விஜய், நான் தான் வந்து பேசினேன் காவேரி கிட்ட, உன் லைஃப்பை விட்டு போக சொல்லி, அதுதான் நல்லது, உனக்கு அவளுக்கு செட் ஆகாது சரியா, அவளால் தான் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை, இனியும் வந்து நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் பாட்டி இப்படி பண்ணீங்க? ஏன் வாழ்க்கை பாட்டி நான் தான் முடிவெடுக்கணும், நீங்கள் எதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? பாவம் காவேரி, அவள் இப்போ என்ன நிலமையில இருக்கிறா தெரியுமா? எதுக்காக நீங்கள் எல்லாருமே அவளை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவள் என்ன பாவம், நீ தாண்டா பாவம், அவள் உன் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நீ தான் ரொம்பவே கஷ்டப்படுறா, உன்னை பார்க்க தான் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக பாவமாக தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி உன் கூட இருந்தால் எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகவே தெரியாது சரிங்களா, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்குவேன். நீங்கள் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அதான் ரொம்பவே கேவலமாக இருக்குது, என் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுறாங்க. எங்கள் தாத்தாவுமே பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. இதெல்லாம் என்ன வேலை சொல்லு, உனக்கு தெரியாதா விஜய் மனசில் இப்போது காவேரி தான் முழுசாக நிறைஞ்சிருக்கிறா, நம்மளை விட விஜய்க்கு இப்போ காவேரி தான் ரொம்பவே முக்கியம் சரியா, காவேரி இருந்தால் மட்டும்தான் விஜய்க்கு சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் விஜய் இருக்கிறான், எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பிடிச்சி தாத்தா இருந்துக்கிட்டு கத்துறாரு. இங்கே பாருங்கள், நான் விஜய் நல்லதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு வந்து பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இது ஒன்றும் நல்லதுக்கே கிடையாது, இங்கே பாரு, நீ பண்ண பிரச்சனையை நீ தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும், நீ தான் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க. இல்லைன்னா உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வீட்டை விட்டு போயிடுவேன், நீ இந்த வீட்டில் இருந்துக்கோ, இல்லை நீ வீட்டை விட்டு போ, நான் அந்த வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டு பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கூட பாட்டிக்கிட்ட, இங்கே பாருங்க பாட்டி, நானுமே சொல்கிறேன், உங்கள் கண்ணில் படாதபடி நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் சரிங்களா, என்னோட நல்லதுக்காக தானே இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு சொல்கிறீங்க, என்னை நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது எப்போதுமே, எனக்கு காவேரி மட்டும் என் கூட நீங்கள் சேர்த்து வைக்கலைன்னா கண்டிப்பாக நான் உசுரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி தானே உனக்கு வேணும், நான் வந்து எப்படினாலும் பேசி உங்களையே சேர்த்து வச்சுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து நடந்த விஷயங்களை யோசிச்சு ரொம்பவே கதறி அழுதுட்டுருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கங்கா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, விடு காவேரி பார்த்துக்கலாம், விஜய் வந்து உனக்கானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இல்லைக்கா இதுக்கப்புறம் விஜய் வந்து எனக்கு வேணாம், நான் வந்து அவர் வாழ்க்கையில் இருந்தால் அவருக்கு ரொம்பவே கஷ்டம்தான், பாவம் அவர், என்னால் எதுக்கு அவருக்கு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம கங்கா வந்து என்னதான் ஆச்சு, நீ இப்படி பேசுகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி விஜயோட சித்தி பேசிட்டு போனனால தான் நீ அதை நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்தியா, இல்லை வேற ஒரு காரணம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா, அதை விட பாட்டி என்கிட்ட வந்து பேசினாங்க கோவிலில், அவங்க என்னென்னமோ பேசுனாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. சரி நீ விடு பார்த்துக்கலாம், நடக்கிறத நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம கங்கா காவேரியும். நெக்ஸ்ட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே காவேரியோட வயிற்றை பார்த்துட்டு பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த டைமில் கங்காவுமே வராங்க. கங்காவோட வயிற்றை பார்க்குறாங்க, காவேரியோட வயிற்றை பார்க்குறாங்க. கங்கா வயிறை விட காவேரி வயிறு வந்து பெருசாக தெரியுது. இதை பார்த்தா பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதனடி வயிறு இவ்வளோ பெருசாக இருக்குது, காவேரி உனக்கு வயிறு பெருசாகிடுச்சு, நீ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறியா, அதாவது மாசமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பாட்டி உங்களுக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா, ஏன் இப்படி வந்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் காவேரி, எனக்கு தெரியாதா? சாரதாவும் அந்த டைமில் வந்துடுறாங்க. இங்கே பாரு சாரதா, காவேரியோட வயிற்றை பார்த்தா எனக்கு மாசமாக இருக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக எதுவுமே பேசாமல் இங்கே நம்ம காவேரியோட கையை பிடிக்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒரே பதட்டமாயிருது. பாட்டி என்ன பண்ணுறீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நீ அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கையை பிடிச்சி நாடி துடிப்பு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷயம் தெரிய வருது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருடி, இவ பெரிய கள்ளியாக இருப்பா போலயே, காவேரி கற்பமாக இருக்காடி சாரதா, இங்கே பாரு நாடி துடிப்பில் அப்படி தான் தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சாரதாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இங்கே காவேரி என்ன சமாளிக்க தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படி பதட்டத்தோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இப்போவாச்சும் காவேரி உண்மையை போட்டு உடைக்கணும், இனியும் இந்த விஷயத்த மறைச்சி வச்சிருக்குது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.